This video sponsor by SBO Digital Marketing. நீங்கள் வேலை தேடின்னு இருக்கிற நபராக, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபோ லேடிஸாக, இல்லை படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக, உங்கள்கிட்ட ஒரே ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்து அதில் Facebook, Instagram, YouTube இந்த மூணுத்தில் எது இருந்தாலும் நீங்கள் இந்த ஜாபுக்கு eligible. ஜஸ்ட்டு சோசியல் மீடியாவில் கண்டென்ட் share மற்றும் பப்ளிஷிங் செய்கிறது மூலிமா நல்ல இன்கம் பெறலாம். யாரையும் சேர்க்கணும் இல்லை எதனா பொருளை விற்கணும் அப்படின்ற எந்த அவசியமே கிடையாது. மேலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியக்கூட என்னோடய WhatsApp நம்பருக்கு உங்கள் பேர், உங்களோட குவாலிஃபிகேஷன் சென்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hello friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வெங்காய போண்டா தான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி இந்த வெங்காய போண்டாவில் அரிசி மாவுக்கு பதிலாக கோதுமை மாவு மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் வித்தியாசமாக பண்ண போகிறேன். வாங்க இது எப்படி செய்யறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முதல்ல நான் 2 பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கூடவே பொடியாக நறுக்கின பச்சை மிளகா, கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, கொஞ்சமாக கருவேப்பிலை எல்லாத்தையும் பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து இது எல்லாத்தையும் ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். முதல்ல வெங்காயத்தை ஆட் பண்ணுறேன். இந்த போண்டாவுக்கு நீங்கள் வெங்காயத்தை இது மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, கொஞ்சமாக கருவேப்பிலை, 2 பச்சை மிளகா, இது எல்லாத்தையும் பொடியாக கட் பண்ணி இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட 1 கப் அளவுக்கு கடலை மாவு, 1/2 கப் அளவுக்கு கோதுமை மாவு. கோதுமை மாவுக்கு பதிலாக நீங்கள் அரிசி மாவும் ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள், 1/2 ஸ்பூன் சீரகம், தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறமா இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது கூட ஹீட் பண்ண ஆயிலில் 1 ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு கரண்டிலே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம மாவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி நிறைய ஊற்றக்கூடாது. 1 ஸ்பூன்லேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு தான் தண்ணி இதுக்கு தேவைப்படும். கொஞ்சமாக தெளித்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ நமக்கு மாவு ரெடி ஆயிருச்சு. இந்த அளவுக்கு மாவு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா மீடியம் சைஸில் உருண்டையாக உருட்டி இதை ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக மாவு எடுத்து உருண்டையாக உருட்டிக்கங்க. ரொம்ப அழுத்தி உருண்டை பிடிச்சோம் அப்படின்னா உள்ளே இருக்க மாவெல்லாம் வேகாமல் போயிடும். அதனால் லைட்டாக உருண்டையாக உருட்டிக்கங்க. இப்போ இதை சூடான ஆயிலில் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹையில் வச்சிங்க அப்படின்னா போட்ட உடனே கலர் சேஞ்ச் ஆயிரும். ஆனால் உள்ளெல்லாம் வேகாமல் மாவாகவே இருக்கும். ஒரு சைடு cook ஆனதுக்கப்புறமா அடுத்த பக்கம் திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா cook பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். நாம் நார்மலாக எப்போவுமே வெங்காய போண்டா கடலை மாவு கூட அரிசி மாவு சேர்த்து தான் பண்ணுவோம். அப்படி பண்ணும்போது வெங்காய போண்டா உங்களுக்கு மொறு மொறுன்னு இருக்கும். ஆனால் நான் இன்றைக்கி கோதுமை மாவு சேர்த்து பண்ணியிருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இந்த போண்டா. டேஸ்ட்டும் கொஞ்சம் வித்தியாசமாகவே இருக்கும். இப்போ நல்லா cook ஆயிருச்சு. இந்த அளவு cook ஆனதுக்கப்புறமா இதை வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் வெளியே எடுத்துருங்க. எண்ணெய் எல்லாத்தையும் வடிச்சிட்டு அதுக்கப்புறமா எடுக்கணும். இப்போ நமக்கு ரொம்பவே ஈஸியான கொஞ்சம் வித்தியாசமான வெங்காய போண்டா ரெடி ஆயிருச்சு. இந்த recipe யை இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.